இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டுலேருந்தே இது ஒரு டாக்குமெண்டடாக இது ஒரு இஷ்யூவாக இருக்கு. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டு ஆண்டுகள்ல ஆங்கிலேயர்களுடைய ரெக்கார்டு படி இந்த மலையினுடைய உச்சியில லைட் அமைக்க வேண்டும் என்று முயற்சி செய்த பொழுது அன்னைக்கு இருந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து லைட் அமைப்பதற்கு அன்னைக்கு அனுமதி கொடுக்கல. அதனால் மத கலவரம் ஏற்படும் என்கின்ற காரணத்தை காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி அமைப்பு அதனுடைய தலைவர்கள் அதை வந்து ரொம்ப மிக தீவிரமாக இதை கையில் எடுத்து நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடி நிறைய டாக்குமெண்ட்டை பிரசன்ட் பண்ணாங்க. அதுல மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபைல் பண்ண ஒரிஜினல் சூட் ஓஎஸ். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபைலான அந்த ஒரிஜினல் சூட், குறிப்பா இந்த மலை, அதுல நம்முடைய முருகர் அவருடைய கோவில் எங்க இருக்கு, காசி விஸ்வநாதர் கோவில் எங்க இருக்கு, தர்கா எங்க இருக்கு, இதை வந்து டிமார்கேஷன் செய்ய வேண்டும் என்பதற்கான சூட். அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபைல் பண்ண ஓஎஸ் சூட்டுக்கான தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கிடைக்குது ஒரு லோவர் கோர்ட் மதுரையில. அந்த தீர்ப்பு மிகச் சரியா அந்த தீர்ப்புல சொல்றாங்க, தர்கா எங்க இருக்குது, இந்த நெல்லித்தோப்பு அப்படிங்கிற இடம் எங்க இருக்கு, அங்கிருந்து தர்காக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய படிக்கற்கள், இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமிய நண்பர்கள் அவங்க கையில் இருக்கக்கூடிய விஷயம். ஒன்று மேல மலை உச்சியில அட் the top இருக்கக்கூடிய தர்கா, சிக்கந்தர் தர்கா. அதற்கு நெல்லித்தோப்பு என்பது ஒரு சமப்பகுதி, இந்த மலைக்கு இடையில் இருக்கக்கூடிய சமப்பகுதி. அங்க இறந்து போனவர்களுடைய சடலங்கள்லாம் இஸ்லாமிய மத அடிப்படையில மரியாதை கலந்த அடிப்படையில் அங்க வச்சிருக்கிறாங்க. அங்கிருந்து மேல ஒரு கல்லை குடைந்து ஏறக்கூடிய படிக்கட்டு, இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமியர் அவர்கள் கையில் இருக்கக்கூடியது. மிச்சது எல்லாமே இந்துக்களுக்கு சொந்தம், மலை முழுவதுமாக இந்துக்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற தீர்ப்பு. அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த தீர்ப்பை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வர்றாங்க. இருபத்தி ஆறுல மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த மதுரை கீழே இருக்கக்கூடிய லோவர் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை ஸ்டே பண்றாங்க. அதன் பிறகு இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு முன்பு உச்சபட்சமாக இருக்கக்கூடிய பிரிவி கவுன்சில், பிரிவி கவுன்சில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரி பிரிவி கவுன்சிலுக்கு போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் பிரிவி கவுன்சில் மதுரையில கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரிஜினல் சூட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்றாங்க. இந்த நெல்லித்தோப்பு என்கின்ற இடம் இஸ்லாமியத்துக்கு சொந்தமானது, மேல இருக்கக்கூடிய தர்கா அது அவர்களுக்கு சொந்தமானது, மேலே ஏறக்கூடிய படிக்கற்கள் அவர்களுக்கு சொந்தமானது. மற்றபடி இந்த மலை முழுவதுமாக ஹிந்து சமுதாயத்திற்கு, குறிப்பாக இந்த கோவிலுக்கு சொந்தமானது. அதன் பிறகு குவாரி எடுக்க வர்றாங்க, கோயில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி குவாரி விடல, கோயில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி மர வெட்டுறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல. இது காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது காலகட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய கோவில், கோவிலத்தினுடைய நிர்வாகம் அவங்க இடத்த பாதுகாத்துக்கிட்டே வர்றாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி இங்க தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராட்டத்தை எல்லாம் ஆரம்பித்து இதை வந்து மக்கள் மன்றத்தில் ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு வர்றாங்க. இப்போ நாம் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அந்த தீர்ப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு? ஏன்னா ஒரு டிவோட்டி, ஒரு ஹிந்து பக்தர், அவர் அங்க இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை நோக்கி போறாங்க. அந்த இஓட்ட கேட்கறாங்க. இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு அந்த ஹிந்து டிவோட்டியாக இருக்கக்கூடிய ராம ரவிக்குமார் அவர்கள் இந்த மாதிரி தீபத்தை ஏற்ற வேண்டும், எங்க ஏத்தணும்னா தீபத்தூண்ல ஏற்ற வேண்டும், இத்தனை காலமாக உச்சி பிள்ளையார் கோவில் பக்கத்துல ஏத்துறாங்க அப்படின்னு இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க. நீதியரசர் அவர்கள் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, சில நாட்களுக்கு முன்பு ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு மிக தெளிவாக பல விஷயத்தை அதுல பேசுறாங்க. அவங்க இந்த டிமார்கேஷன் இஷ்யூக்குள்ளேயே போகல. இந்த மலையை பொறுத்தவரை சிக்கந்தர் தர்கா இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, நெல்லித்தோப்பு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, படிக்கட்டு ஏறுறது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, மற்றபடி இந்த மலை மிச்ச பகுதி எல்லாமே அந்த கோவிலுக்கு சொந்தமானது, குறிப்பாக தீபத்தூணும் கோவிலுக்கு சொந்தமானது என்கின்ற தீர்ப்புல ஊர்ஜிதம் செய்யறாங்க. இதற்கு முன்பு இருந்த தீர்ப்பு தான் இது. அதன் பிறகு நீதியரசர் அவர்கள் இரண்டு முக்கியமான கருத்துக்களை வைக்கிறாங்க. ஏன் அதை வைக்கணும் அப்படின்னாங்க, தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வேண்டுமென்றே பத்திரிகையாளர் நண்பர்கள் சந்திப்புல வேண்டுமென்றே சில பொய்களை சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்து சத்திய பிரமாணம் எடுத்து பணி செய்ய வேண்டிய ஒருவர் சில பொய்களை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்க, அதாவது மதுரை நீதியரசர் அவர்கள் தவறான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற வாதத்தை திரு ரகுபதி அவர்கள் வைக்கிறாங்க. என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இரண்டாயிரத்தி பதினான்குலயே முடிஞ்சிருச்சு, இரண்டாயிரத்தி பதினான்குலயே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அன்னைக்கே டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு படி உச்சி பிள்ளையார் கோவில்ல மட்டும்தான் நாம தீபத்தை ஏத்தணும், மேல போக வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியா செய்யல அப்படின்னு. இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்த தீர்ப்புல மிக முக்கியமா இந்த பாயிண்டை ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறார். அவர் எதுவும் மறுக்கல, இந்த பாயிண்ட் ஹைலைட் பண்ணி பேசுறார். அதை மட்டும் ஆங்கிலத்தில் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகின்றோம். அதாவது இரண்டாயிரத்தி பதினான்குல போட்டிருக்கக்கூடிய ரிட் பெட்டிஷன் எதை ரகுபதி அவங்க கோட் பண்றது, இரண்டாயிரத்தி பதினேழு டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர், இது இரண்டும் என்ன சொல்றாங்கன்னா, அதுல பெட்டிஷனர் என்ன கேட்கிறாங்கன்னா, தீபத்தை மலையினுடைய உச்சபட்சமான உச்சியில ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றாங்க. So the petitioner wanted the deepam to be lit at the hill top. He further argued that lighting the lamp near Moksha Deepam is not in consonance with the scripture. The learned judge rightly rejected the request. அவர் ரெண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பை சரின்னு தான் சொல்றார். This was because the title over the hilltop has already been declared as vesting in the Muslim. மலையினுடைய உச்சி பகுதி, மலையினுடைய உச்சி பகுதி டாப் மோஸ்ட் பார்ட், அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஓஎஸ் தீர்ப்பை இருக்கு. A settled issue cannot be reopened அப்படிங்கிறார். நான் இந்த இஷ்யூவை திரும்ப நான் ரீஓபன் பண்ணல. ஆனா இன்னைக்கு பெட்டிஷனரை முன்னாடி என்ன கேட்கிறாங்க, தீபத்தூணுல இதை ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றார்கள். தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில இல்லை. இரண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பு, இரண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு என்பது மலை உச்சியிலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கின்ற தீர்ப்பு. அதற்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் கொடுக்கல. அது சரியான காரணம் தான். ஏன்னா இந்த நீதியரசர் சொல்றது அது அது மிக முக்கியமா தர்காக்கு சொந்தம்னு அது ஊர்ஜிதம் ஆயிருச்சு. ஆனா தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது. யாருமே போய் தர்காக்கு பக்கத்துல தீபத்தூண்ல ஏற்ற வேண்டும் என்று சொல்லல. தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரத்துல கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணில ஏற்ற வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய ரிட் பெட்டிஷனுடைய சாராம்சம்.
The mosque is at the highest peak, the Deepathoon is at the lowest peak. இரண்டுமே வேறு வேறு மலை உச்சியில் இருக்கு. அதனால் இதை வந்து ட்ரையல் ஜட்ஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. நான் இதை தவறா பார்க்கல. அதனால் தீபத்தூணுல அவங்க கார்த்திகை தீபத்தை இந்த பெட்டிஷனர் கேட்டபடி ஏற்றுவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன். இதை சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சி பத்திரிகை நண்பர்கள் முன்னாடி இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினேழு ரிட் பெட்டிஷனை கோட் பண்றாங்க. அதே தவறு. அதை முதல்ல இந்த பத்திரிகை மன்றத்துல நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். அதன் பிறகு திரு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இத்தோடு நிக்கல, மறுபடியும் ஒரு பொய்யை சொல்றார். என்ன பொய்யை சொல்றாருன்னா, இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயும் ஒரு தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமா வந்திருக்கு, பதினேழும் சாதகமா வந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சாதகமா வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பு என்பது அந்த ஆண்டுக்காக கேட்கப்பட்டது. அப்ப நீதியரசர் சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயும் உச்சி பிள்ளையார் கோயில் ஏத்துங்கன்னு சொன்னேன், தொண்ணூத்தஞ்சுலயும் ஏத்துங்கன்னு சொன்னேன், இப்ப நீங்க தொண்ணூத்தாறுல வந்து கேக்குறீங்க, எனக்கு மூணே மூணு நாள் மட்டும்தான் இருக்கு, ஆனால் இந்த ஆண்டு நீங்க உச்சி பிள்ளையார் கோவில்ல ஏத்துங்க, அதே நேரத்துல தேவஸ்தானமோ வேறு யாரோ வேறு இடத்துல ஏற்ற வேண்டும் என்றால் அதுக்கு ப்ரொசீஜரும் கொடுக்குறாங்க, தர்காலிருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏத்துங்க அப்படின்னு. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பை பொறுத்தவரையும் குழப்பமில்லை, இரண்டாயிரத்தி பதினான்கும் குழப்பமில்லை, இரண்டாயிரத்தி பதினேழும் குழப்பமில்லை. இந்த மூன்றும் வேறு வேறு விஷயத்தை எடுத்து இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு பொய்யை சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட இன்னைக்கு நீதியரசர் அவர்கள் தவறான தீர்ப்பை கொடுத்திருப்பதா சொல்றாங்க. இதை முதல்ல உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும். அந்த மலையை பொறுத்தவரை தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில கிடையாது, மலையினுடைய உச்சியில தர்கா இருக்கு, அதை யாரும் கூட வேண்டும் என்று கேட்கல, அது வேறு. தீபத்தூண் என்பது அந்த இரண்டு மலையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய மலையினுடைய உச்சியில தீபத்தூண் இருக்கு, அதைத்தான் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இதோட அவங்க நிக்கல, நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க. எப்ப அனுமதி கொடுத்தாங்க? ஒன்னு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்குறாங்க. சோ கார்த்திகை தீபம் மூன்றாம் தேதி வருது. இரண்டாம் தேதி கோவிலினுடைய ஈஓ ஒரு அப்பீல் போடுறார், ஒரு பேருக்கு ஒரு அப்பீல் போட்டு வைக்கிறார். இப்ப நியாயப்படி யாருக்காவது பிரச்சனை இருந்தால் தர்கா அவங்க அப்பீலுக்கு வந்திருக்கணும். இப்ப டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தர்கா அப்பீலுக்கு வர்றாங்கன்னா அது வேறு விஷயம். ஆனா கோவில் சொத்தை பாதுகாக்க வேண்டிய ஈஓ அப்பீல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அந்த கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அந்த கோவிலினுடைய சொத்தை பாதுகாக்கணும். தீபத்தூண் என்பது கோவிலினுடைய சொத்து என்பது ஊர்ஜிதம் ஆயிருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வேறு வேறு காலகட்டத்துல. அப்படி இருக்கக்கூடிய ஈஓ அவர் எதுக்காக அப்பீல் போறாரு? இந்த நீ இந்த நீதியை எதிர்த்து அப்பீலும் சரியா ஃபைல் பண்ணல. இதுல இருந்து தெளிவாக தெரிகிறது, அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தூண்டி விட்டு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அப்பீல் போக வைக்கிறாங்க. தர்கா இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, வக்ஃப் போர்டும் தர்காவும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, இதை எதிர்த்து அப்பீல் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இரண்டாம் தேதி இஓ அப்பீல் செய்ய வேண்டிய கட்டாயமே இல்லை. காரணம், இஓனுடைய முதல் கடமை கோவில் சொத்தையும் தீபத்தூணையும் ப்ரொடெக்ட் பண்ணும். அடுத்து மூன்றாம் தேதி இஓ சொல்றாங்க, இல்ல நாங்க மலை உச்சியில ஏத்த மாட்டோம், தீபத்தூண் ஏத்த மாட்டோம் என்று சொல்லுகின்றார். அதற்கு இந்த petitioner Rama Ravikumar contempt of court வர்றாங்க. ஐந்து மணிக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன் எடுக்கிறாங்க. கார்த்திகை தீபம் ஆறு மணிக்கு.
அந்த பெட்டிஷன் வரும்போது tamilnadu அரசுடைய வழக்கறிஞர் சொல்றாங்க, இல்ல ஆறு மணி வரைக்கும் பொறுங்க, அஞ்சு மணிக்கு எடுக்கிறீங்க. நீதியரசர் அவர்கள் அஞ்சு மணிக்கு எடுத்த கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டை ஆறு அஞ்சு வரைக்கும் தள்ளி வைக்கிறார். ஆறு அஞ்சுக்கும் தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற ஒரே காரணத்தினாலதான் நேரடியா பெட்டிஷனருக்கு சொல்றாங்க, நீங்க பத்து பேர்த்தோட மலை மேல ஏறலாம், உங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் அதனுடைய கமாண்டன்ட் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஏன் சொல்றாங்க? ஒன்றாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நேரடியா கமிஷனருக்கு டைரக்ட் பண்றாங்க, போலீஸ் கமிஷனருக்கும் கலெக்டருக்கும். நீங்க இதை தீபத்தை ஏற்றுவதற்கு உறுதுணையா இருக்கணும். ஒன்றாம் தேதியும் கமிஷனர் நடவடிக்கை எடுக்கல, இரண்டாம் தேதியும் கமிஷனர் நடவடிக்கை எடுக்கலைன்னா மாநில அரசினுடைய காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய கடமையை சரியா செய்யல. அந்த கடமையை சரியாத செய்யாத காரணத்தினாலதான் இது ஜுடிஷியல் ஓவர் ரீச் கிடையாது. திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மூன்றாம் தேதி ஆறு அஞ்சு கொடுக்கக்கூடிய தீர்ப்புல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன்ல மாநில அரசு கடமையை செய்யல, காவல்துறை கடமையை செய்யல, கலெக்டர் கடமையை செய்யல, அதனால் சிஐஎஸ்எஃப் நான் அனுப்புறேன், கமாண்டன்ட் நீங்க கூட போங்க, அந்த பத்து பேர் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இதுல எதுவும் தவறாக இல்லை. இதை எதிர்த்து மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய இரண்டு இரண்டு நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு டிவிஷன் பெஞ்சுக்கு போறாங்க. எப்ப போறாங்க? அடுத்த நாள் அப்பீல் போறாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் மூன்றாம் தேதி இரவு நடக்குது. நான்காம் தேதி காலையில் அப்பீலுக்கு போறாங்க. இந்த நீதியரசர் சிஐஎஸ்எஃப் விட்டது தப்பு, எப்படி அவங்க சிஐஎஸ்எஃப் அனுமதி கொடுக்கலாம், சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அரசினுடைய கட்டுப்பாடுல மட்டும்தான் இருக்கணும், எப்படி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார் என்று நீதியரசரின் மீது இவங்க பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க கோர்ட்ல. அதற்கு அந்த இரண்டு நீதியரசர்கள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள், திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாங்க, இதுல எந்த தவறும் கிடையாது. ஒன்றாம் தேதி மாநில அரசுக்கு சொன்னாங்க, ஒன்றாம் தேதி காவல்துறை கமிஷனருக்கு சொன்னாங்க, ஒன்றாம் தேதி கலெக்டருக்கு சொன்னாங்க, யாருமே வேலை செய்யல. அதன் பிறகுதான் நீதியரசர் அவர்கள் மூன்றாம் தேதி ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற காரணத்திற்காக இந்த நீதியை கொடுத்திருக்கிறாங்க. அதனால சிஐஎஸ்எஃப் அனுப்ப அனுப்ப வேண்டும் என்று அவர் சொல்லியது எந்த விதத்திலும் தவறில்லை. இது மிக முக்கியமானது. மூன்றாம் தேதி ராம ரவிக்குமார் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்லாம் போறாங்க தீபம் ஏற்றுவதற்கு உறுதுணையாக. அன்னைக்கு கலெக்டர் என்ன சொல்றாங்கன்னா, கமிஷனர் என்ன சொல்றாங்க, கலெக்டர் நூத்தி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி நூத்தி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் அந்த சட்டத்தின்படி போட்டிருக்கிறாங்க, அதனால் நீங்க யாருமே போகக்கூடாது அப்படின்னு காட்டுறாங்க. அதற்கு மரியாதை கொடுத்து அதற்கு மரியாதை கொடுத்து சிஐஎஸ்எஃப் முன்னாடி போகல. அதற்கு மரியாதை கொடுத்து ராம ரவிக்குமார் உட்பட பெட்டிஷனர் யாரும் முன்னாடி போகல. ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. இந்த இரண்டு டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் அவர்கள் நான்காம் தேதி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூத்தி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போட்ட ஃபைலை வாங்கி படிக்கிறாங்க. அந்த ஃபைல்ல என்ன இருக்கு? அந்த ஃபைலில் இவங்க போட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசியே ஒரு ஃப்ராட் என்பது ஊர்ஜிதமாயிருக்கு. ஏன்னா நீதியரசர் அவங்க கேட்கறாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி எப்ப போட்டீங்க? மூன்றாம் தேதி ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் சிஐஎஸ்எஃப் படையோடு மேலே செல்லலாம் என்று ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்ப போட்டீங்க? அதுல அந்த நீதியரசர் சொல்றாங்க, the file contains loose sheet of papers containing past history of dispute. The order has been promulgated with effect from six P M on three twelve.
அதுல சொல்றாரு, thus it is very obvious section one sixty three B N S S order is passed prior to the judicial order or the records are manipulated after this court calls for a original file. தவறு மீது மறுபடியும் ஒரு தவறு பண்றாங்க. அதாவது ஆறு மணியிலிருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூத்தி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போடுறேன்னு ஆறு மணியிலிருந்து அந்த ஃபைல் இருக்கு. அப்ப அந்த ஆர்டர் அவங்க நாலு மணிக்கு போட்டிருக்கிறாங்க, ஆர்டர் மூணு மணிக்கு போட்டிருக்கிறாங்க, ஆர்டர் ரெண்டு மணிக்கு போட்டிருக்காங்க, ஃபைல்ல இல்ல. ஆனா நிச்சயமாக நீதியரசர் தீர்ப்பு கொடுத்த பிறகு போடப்படவில்லை. ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் கொடுத்த, நீதியரசர் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு நூத்தி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி போடப்படவில்லை என்பது இந்த டிவிஷன் பெஞ்சில் இருக்கக்கூடிய இரண்டு நீதியரசர் பெரிய வார்த்தையை பயன்படுத்துறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு எதிராக. The records are manipulated after the court court calls for the original file. கோர்ட்ல வந்து ஒரிஜினல் ஃபைல் கொடுங்க என்று சொல்லிய பிறகு இந்த டாக்குமெண்ட்டை மேனிப்புலேட் பண்ணி அரசு கொடுத்திருக்கிறாங்க. மறுபடியும் தவறு. அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜாஜி அவர்கள் அவங்க மறுபடியும் போறாங்க. ஏன்னா இந்த இரண்டு ஜட்ஜ் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் அமர்வுல அப்பீல டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் டிஸ்மிஸ் ஆகுது. அதன் பிறகு நாங்க தீபத்தை ஏத்துவோம் என்று போன பிறகு அதை இல்லீகலாக எந்தவித ஆர்டரும் இல்லாம தடுத்திருக்கிறாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நிலுவையில் இல்லை, அப்பீல் நிலுவையில் இல்லை, எங்கேயும் கூட நீதியரசர் திரு சாமிநாதன் அவங்க கொடுத்தது ஸ்டே இல்லை, எதுவுமே இல்லாதப்ப அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தடுத்தது மட்டுமல்ல, மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உட்பட, அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் உட்பட நம்முடைய தொண்டர்களை தலைவர்களை கைது பண்ணிருக்காங்க. Which is an illegal arrest. அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லை. இந்த அளவுக்கு ஒரு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு நீதியரசர் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக டைரக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் பணி செய்ய வேண்டிய பப்ளிக் சர்வெண்ட், அதனாலதான் commissioner of police is called public servant, collector is called public servant. பப்ளிக்கு சர்வெண்டாக இருக்கக்கூடிய இரண்டு உயர் அதிகாரிகள் அவங்க அதை தடுத்து அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நடந்த கைது என்பது முழுவதும் இல்லீகல் கைதாக இதை மாற்றி இரண்டு மதத்திற்கிடையில மோதல் போக்கை கடைபிடித்திருக்கின்றார்கள். இது இன்னும் ஆச்சரியமா நீங்க பாத்தீங்கன்னா திரு நீதியரசர் சுவாமிநாதன் அவங்க தீர்ப்புல இன்னும் பின்னாடி போறார். இரண்டாயிரத்தி அஞ்சுல ஆர்டிஓ ஆபீஸ்ல நடந்த பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்ல இரண்டு நபர்களும் பங்கேற்றாங்க. அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஓ ஆபீஸ்ல திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக சாயந்தரம் ஆறு மணிக்கு பதிமூணு பன்னிரெண்டு நடக்குது. அதுல வந்து இஸ்லாமிய நண்பர்களும் இந்து சகோதரர்களும் பங்கேற்கிறாங்க. அதுல எங்களுக்கு தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்க தீபத்தை ஏற்றிக் கொள்ளலாம் என்று இஸ்லாமிய நண்பர்கள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட் இதுல இருக்கு.
மிக தெளிவாக கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்க ஏத்திக்கலாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சோ பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு இல்ல, பிரச்சனை தர்காக்காரங்களுக்கு இல்ல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு இதை கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து இல்ல இதை ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து போட சொன்னாங்க, அதனால நாங்க ஃபோர்ஸ் பண்ணி ஆர்டிஓ ஆபீஸ்ல கையெழுத்து போட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலும் இதே போல ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல கூட இதே போல இஸ்லாமியர் அவர்கள் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சிக்கந்தர் மலைன்னு புதிய பேரை வைக்கிறாங்க, அதை ரசிக்கிறாங்க. சிக்கந்தர் மலைக்கு இவங்க பேரை வச்சுக்கிட்டு ராமநாதபுரத்தினுடைய எம்பி மேல போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாரு, அதை ரசிக்கிறாங்க. நெல்லித்தோப்புக்கு போய் நாங்க ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்றாங்க, அதை ரசிக்கிறாங்க. அதை எதிர்த்து எங்கேயுமே மாநில அரசு போகல. அதை எதிர்த்து டிவோட்டிஸ் போனாங்க. அதை எதிர்த்து இந்து மதத்தை நம்பிக்கையாக வழிபடக்கூடிய டிவோட்டி போறாங்க. எப்பங்க? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்க போய் கோர்ட்ல ஆர்டர் வாங்குறாங்க, நெல்லித்தோப்புல ஆடு கோழி வெட்டக்கூடாது. இன்னைக்கு இவ்வளவு ஆர்வமாக தர்காக்காரங்க செய்யற வேலையெல்லாம் கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் பண்றாரு இன்னைக்கு. ஆனா அன்னைக்கு நெல்லித்தோப்புல போய் ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலாம் இவ அப்ஜெக்ட் பண்ணல, tamilnadu அரசு அப்ஜெக்ட் பண்ணல. சிக்கந்தர் மலைன்னு பேர் சொல்றாங்க, tamilnadu அரசு அப்ஜெக்ட் பண்ணல. அந்த எம்பி நூறு பேர்த்த கூட்டு போய் சாப்பிட்றாரு, அப்ஜெக்ட் பண்ணல. அன்னைக்கு எங்கேயுமே அப்ஜெக்ட் பண்ணாதவங்க அன்னைக்கு அந்த நீதியரசருடைய தீர்ப்பும் கூட அதையும் குறிப்பிட்டிருக்கிறார். மாநில அரசு அப்ஜெக்டே பண்ணல, ரெண்டு இந்து பக்தாதிகள் அப்ஜெக்ட் பண்ணதுக்காக இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒருதலை பட்சமாக தமிழகத்துல இந்து மதத்தை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு எதிராக மிக முக்கியமாக அப்பீஸ்மெண்ட் politics உச்சபட்சமான ஒரு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்யறாங்க. என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட் பாத்தீங்கன்னா, தமிழகத்துல எங்கெல்லாம் இந்து கோவிலை இடிச்சாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோயிலை இடிச்சது. இதுல நிறைய கோவை மாநகர் முத்தானம்மன் கோலத்து கோயிலிருந்து, வேத விநாயகர் டெம்பிள் மின்ட் ரோடு சென்னையிலிருந்து, சூலூர் வாசுதேவர் டெம்பிள் இருந்து, தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பிள் இருந்து, கீழவாசல் பகுதி ஆதிமாரியம்மன் கோவிலிருந்து, அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம், திருவள்ளூர், பெரம்பூர், அது இருக்குதுங்க லிஸ்ட் இருக்கு. நூத்தி அறுபத்தி ஒன்னு தாண்டிட்டாங்க. அதுல சில ரெக்கார்டை பாத்தீங்கன்னா கோர்ட்டு சொன்னாங்க இடிச்சோம். கோர்ட் எப்ப சொன்னாங்க? சாயந்தரம் தீர்ப்பு கொடுத்தாங்க. எப்ப இடிச்சீங்க? அடுத்த நாள் காலையில் ரெண்டு மணிக்கு. அப்ப கோர்ட்டு வேணுமா? அதாவது சில ஹிந்து கோவிலை இடிக்கும் பொழுது கோர்ட்டு சொன்னாங்க நாங்க இடிச்சோம். அதுக்கு சில order by Madras high court citing encroachment, Madurai corporation high court direction. Night கொடுத்தாங்கன்னா காலையில் ரெண்டு மணிக்கு இடிச்சாங்க. அன்னைக்கு கோர்ட் வேணும். ஏன்னா ஒரு கோவிலை இடின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் காலையில் ரெண்டு மணிக்கு இடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதே கோர்ட்டு திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்கன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட்டு வேண்டாம். கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஒரு கோயில்ல பல இடத்துக்கு சோர்ஸே இல்லை, ஆர்டரே இல்லை. எந்த ஆர்டர் பேசிஸ்ல அவங்க இடிச்சாங்க? கோர்ட் ஆர்டரே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை எத்தனை மாஸ்கை இல்லீகலா அவங்க இடிச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்துல இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச் என்க்ரோச்மெண்ட், மக்களுடைய பயன்படுத்தக்கூடிய அந்த புறம்போக்கு நிலம்னு பல கொடுத்துருக்காங்க. ஒன்னு இடிச்சாங்களா? கிடையாது.
எத்தனை மசூதி இடிச்சிருக்கிறாங்க? கிடையாது. தமிழ்நாட்டுல எந்த சர்ச்சும் மசூதியும் ஆக்கிரமிப்பு நிலத்துல இல்லையா? இருக்கு. ஆனால் என்ன ஒரு நியாயம்? எல்லா இதையும் இடிக்காதீங்க, எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதியில வழிபாட்டு உரிமையை கொடுங்க. அதைத்தான் நாம கேட்கிறோம். அல்லது ஒருதலை பட்சமாக நூத்தி அறுபத்தி ஒரு கோயிலுக்கு மேல இடிச்சிட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி மிகப்பெரிய சட்ட பிரச்சனையை உருவாக்கி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க. பார்லிமெண்ட்ல பேச வேண்டிய நிலைமை என்னங்க? பார்லிமெண்ட்ல இவர்கள் போய் இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை கெடுத்துட்டேன்னு இவங்க பேசணும், அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு விட்டேன் என்று பேசணும், ஒரு கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை ஃபாலோ பண்ணலின்னு தானே பார்லிமெண்ட்ல பேசணும். பார்லிமெண்ட்ல போய் என்ன பேசுறாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள், காங்கிரசினுடைய எம்பிக்கள், விசிகாவுடைய எம்பிக்கள் என்ன பேசுறாங்க இன்னைக்கு? அதாவது தமிழகத்துல இந்து மதவாத சக்திகள் தமிழகத்துல ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க. இது எப்படி இந்து மதவாத சக்தி ஆகும்? கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல வெயிட் பண்ணி கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு முறையாக போய் அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி போட்டிருக்கின்றோம் என்று தவறாக சொல்லியும் கூட அதையும் பின்பற்றி பெட்டிஷனர் திரும்ப வர்றாங்க. நேற்று எந்த ஆர்டருமே இல்லாத நாளில் இல்லீகலா இத்தனை பேர்த்தை கைது செய்துவிட்டு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம பாராளுமன்றத்துல போய் இவர்கள் நாடகம் மாறி கொண்டிருக்கின்றார்கள். இதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லணும். எந்த அளவுக்கு இவங்க ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்திருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு இதே கோயில் ஆடு வெட்டு கோழி வெட்டுன்னு சொன்னும் பொழுது பேசாம இருந்தவங்க இன்னைக்கு தீபத்தூண்ல தீபத்தை ஏற்று என்று சொல்லிய பிறகு இந்த டிராமா பண்றாங்க. சட்ட சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழு தீர்ப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பையும் வேண்டுமென்றே திரித்து, அதுக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை, வேண்டுமென்றே திரித்து இதுல ஹிந்து பெட்டிஷனர் யாரும் மலை உச்சியினுடைய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை. That is a settled issue. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல செட்டில் ஆயிருச்சு. மலையினுடைய உச்சி தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், நெல்லித்தோப்பு இந்துக்களுக்கு சொந்தம் என்று எங்கேயும் கேட்கல, அதையும் செட்டில்டு இஷ்யூ, அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். மேலே ஏற படிக்கட்டு இந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை, அதுவும் சொந்தம். ஆனா மலை உச்சியில் இல்லாம கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணுல நாங்க கார்த்திகை தீபத்தன்று இதை ஏற்ற வேண்டும் என்று ஏத்த போறவங்களை இரண்டு நாட்களாக அலக்களிச்சு மதுரை மாநகரத்தையே அல்லோலப்படுத்தி அவ்வளவு காவல்துறையை பொறுப்பு அனுப்பி மக்களுடைய இயல்பு வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறிக்காக்கிவிட்டு முதலமைச்சர் அன்னைக்கு காலையில ட்வீட் போடுறார். மதுரைக்கு என்ன தேவை? வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா? நான் கேட்கின்றேன், இது ஒரு முதலமைச்சர் போடுற ட்வீட்டா? இது யாரோ சின்ன பசங்க போட்டா ஏத்துக்கலாம். மதுரைக்கு என்ன அரசியல் தேவை? வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா? அந்த டேஷ்ங்கிறது என்ன? முதலமைச்சர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு டேஷ் என்கின்ற வார்த்தையை கேள்விக்குறியாக்கி விட்டிருக்காரு. டேஷ்னா என்ன? முதலமைச்சர் தானே சொல்லணும்.
Fill in the blanks அவர்தான்.
Fill in the blanks. நீங்கள் நானும் என்ன வேணாம். இது முதலமைச்சருடைய ட்வீட். எந்த அளவுக்கு சிறுபிள்ளைத்தனமாக இவ்வளவு பிரச்சனையை செய்துவிட்டு முதலமைச்சர் அவர்கள் இதை போடுறாங்கன்னா உண்மையாலுமே இந்த முதலமைச்சர் அனைவருக்குமான முதலமைச்சரா?
ஹிந்துக்களுக்கான முதலமைச்சரா, இஸ்லாமியர்களுக்கான முதலமைச்சரா, கிறிஸ்தவர்களுக்கான முதலமைச்சரா? ஒரு நீதி நிலைப்பாடு ஒரு சட்ட ஒரு சட்டமன்றத்துல ஒரு நீதிமன்றத்துல சொல்லும் பொழுது முதல் கடமையாக செய்ய வேண்டிய பொறுப்பு சீஃப் மினிஸ்டருக்கு இருக்கு. அதையும் பின்பற்றல. சிஐஎஸ்எஃப் tamilnadu ல அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக நேற்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சார்பாக நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு சம்பந்தமா பிரீஃப் பண்ணியிருக்கிறோம். என்ன நடக்குது, என்ன பிரச்சனை இங்க இருக்கு, இவங்க எந்த அளவுக்கு தவறான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நீதிமன்ற அவமதிப்பில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. சிஐஎஸ்எஃப் அன்னைக்கு ஒருவேளை நான் போறேன்னு சொல்லியிருந்தா மாநில அரசினுடைய காவல்துறைக்கும் சிஐஎஸ்எஃப்க்கும் கை கலப்பு வந்து இந்திய அளவுல மிகப்பெரிய தலைகுனிவாக நம்ம மாநிலத்துக்கு ஏற்பட்டிருக்கும். அவங்க பின்னாடி போயிட்டாங்க. சரி, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கா, நாங்க மதிக்கிறோம், பின்னாடி போயிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு நீதியரசர் சொல்லியிருக்காங்க அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரே ஃப்ராடு. இவ்வளவு தவறுகளை செய்ய விட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, அபிஷேக் மனு சிங்வி அவங்க, விகாஸ் சேகல் அவங்க, இங்க ஒரு ஒருத்தருக்கு ஃபீஸ் என்னங்க, இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் சிட்டிங் ஃபீ. இன்னைக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்திற்கு ஒரு பெரிய சீனியர் சுப்ரீம் கோர்ட் லாயர் வந்திருக்கிறாங்க. அங்க அபிஷேக் மனு சிங்வி இவ்வளவு கேலி கூத்தாக்கி விட்டு மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். அதனால்தான் இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய மாநில தலைவரிலிருந்து ஆரம்பித்து கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டன் வரை திருப்பரங்குன்றத்துல தீபத்தூணுல ஏற்றக்கூடிய தீபத்திற்காக உயிரை கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரிலிருந்து தொண்டர் வரை நாங்கள் நிற்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்தில் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த கேஸை செவ்வாய்க்கிழமைக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மறுபடியும் கண்டெம்ட்டுக்கு கண்டெம்ட், அதுக்கு ஒரு கண்டெம்ட். இது இந்தியாவில் எங்கேயும் பார்க்க மாட்டோம். கொடுத்த தீர்ப்புக்கு ஒரு கண்டெம்ட், அந்த தீர்ப்பை சரியா ஃபாலோ பண்ணி ஒரு கண்டெம்ட், அதுக்கு நாலாம் தேதி ஒரு contempt. So contempt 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 இன்னைக்கு வந்திருக்கு. அது இரண்டாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதை கையில் எடுக்கிறாங்க. அதனால் அதையும் நாங்கள் கவனிக்கின்றோம். உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் தலைமை நீதிபதி சிஜேஐ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது அவசரமாக எடுக்க வேண்டிய வழக்கு கிடையாது, அவசரமான இன்னைக்கு நம்பர் போட்டு எடுக்க மாட்டேன், நீங்க ரெஜிஸ்ட்ரியில கொடுங்க, வழக்கமா வர்றப்ப வரட்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது இங்க நீதிமன்றத்துல. ஆனா தரையில மக்களாட்சி என்று சொல்லக்கூடிய ஜனநாயகத்துல முதலமைச்சர் அதை கேள்விக்குறியாக்கி இவ்வளவு பேர்த்துக்கு பிரச்சனை உருவாக்கி லாட்டி சார்ஜ், மண்டை உடைந்து மாநிலத்தினுடைய இளைஞரணி தலைவர் தம்பி எஸ் ஜி சூர்யாவிலிருந்து நிறைய மதுரை மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் எல்லாருக்குமே பல இடத்துல காயம் பட்டிருக்கின்றார்கள். எதற்கு இவ்வளவு அநியாயம் பண்றாங்க? கேட்டா எங்களுக்கு மதவாத சக்தி என்கின்ற பெயர். அதனால் தமிழிசை அக்கா எல்லாமே இங்க இருக்கிறாங்க. இதை விவரமாக உங்களுக்கு சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தும் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினேழு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீர்ப்பு, இது வந்திருக்கக்கூடிய அனைத்தும் சாமானிய மனிதன், நீங்க இந்துவா இருங்க, இஸ்லாமியரா இருங்க, கிறிஸ்தவரா இருங்க, சாமானிய மனிதன் இதை உத்து பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு நியாயம் புரியும். யாருக்கும் எதிரானவங்க கிடையாது. தர்கால இஸ்லாமியர் போய் வழிபடட்டும், தப்பே இல்லை. நெல்லித்தோப்புக்கு அவங்க போட்டும், படியை பயன்படுத்தி மேலே ஏறட்டும், யாரும் அவர்களை தடுக்கவில்லை. ஹிந்துக்கள் கேட்பது கோவிலினுடைய எல்லை பகுதிக்குள்ள கோவிலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் நாங்க கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரே ஒரு நாள் ஏத்துறோம். அது பாத்தீங்கன்னா பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு மலையின் மீது ஒரு தீபத்தை ஏன் ஏத்துறோம்னா அதை பார்த்து வீட்டில் நம்ம ஏத்துவோம். இந்த மலையின் உச்சியில தீபம் ஏற்றுவதற்கான காரணம் என்னங்க? மலை வந்து பெரும்பாலும் அந்த பகுதியினுடைய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும். எல்லோரும் அதை பார்க்கலாம், சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்துல பார்க்கலாம். ஒரு காலகட்டத்துல வாட்சு டைமு யாருமே இல்லாத காலகட்டத்துல எல்லாருமே கோபுரத்தை பார்ப்பாங்க. அங்க தீபம் ஏற்றப்பட்ட பிறகு வீட்டுல விளக்கேற்றுவாங்க. இதுதான் நடைமுறை. இதை நூறாண்டு காலமாக இது வேறு வேறு காலகட்டத்தால் இது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு நியாயமான முறையில நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தட்டி பறிக்கிறாங்க. வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக மத்திய அரசும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உள்துறை அமைச்சரும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நீதி அரசர்களும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கபட நாடகம் எத்தனை நாளைக்கு போகும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.